ஆதியே துணை.
நம்ம மெய்வழி மீனாட்சி சுந்தரம் அவர்கள் சிறிது நேரம் முக்தி பேருரை.
எல்லோருக்கும் நமஸ்காரம். இப்போது நான் பேச போகிற ஒரு பகுதி தலைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, குருபிரான் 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 சொல்லிட்டு உலகமெல்லாம் குருபிரான் என்று நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் நான் பேசுறது வந்து மெய்குருபிரான். யாரு? மெய்குருபிரான். குருபிரானில் வந்து பல வகை இருக்குதுன்ட்டு குருகையில் சொல்கிறாங்க. குருபிரான் வந்து மனுஷனுக்கு எதுக்கு அப்படின்ட்டு உலகத்துக்கு தெரியாது. நான் குருபிரான் அவர்களை சந்திக்கும்போது என்ன காரண காரியத்துக்கு அவர்கள் வேண்டும் அப்படின்றத பற்றி சில சகோதரர்கள் மூலமாகவும் என் தந்தையாருடைய சொற்படி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, எங்கள் தந்தை வந்து மெய் வழியில் சேர்ந்தாங்க. சேர்ந்துட்டு அவருடைய ஜீவனுக்கு அவர் வழி தேடிக்கிட்டார். அவருடைய ஜீவன் கடை தேர வழி தேடிக்கிட்டார். அப்போ என்னுடைய ஜீவன் கடை தேரத்துக்கு நான் வழி தேடணுமா வேணாவா? உயிராணி திருவனசம் தான் நான் படித்தேன். அதை படிக்கும்போது உலகத்தில் வந்து எல்லோரும் யமன் கைவசப்பட்டு இறந்து விடுகிறார்கள். அப்போது இறந்து போகும்போது அடையாளம் என்னன்னாக்கா பத்து அடையாளம் சொல்கிறாங்க. அந்த பத்து அடையாளம் வந்து நாற்று அடிக்கிறது, நலம் குழஞ்சி போயிடுறது, கனமாக தூக்குனா கனம் தெரிகிறது, இப்படி பல பத்து வகையான அடையாளங்கள் சொல்கிறாங்க. இதையே தேவர்களுக்கு அடையாளம்னாக்கா இதுக்கு மாறுதலாக சொல்கிறாங்க. இவங்களுடைய அடக்கம் ஆகியிருந்தால் அவர்கள் திருமேனி பூக்குடையை தூக்குவது போல் இருக்கும், தேஜஸாக இருக்கும், நாற்றம் இருக்காது, மெய்வழி நூல் பாடல்கள் பாடப்பாட வேர்வை கொப்பளித்து கொண்டு இப்படி பத்து வகையான மண் தீண்டா இப்படி எல்லாம் வச்சுருக்காங்க தெய்வம்.
இப்போது இந்த மாதிரி உயிராணி திருவாசலில் படித்த உடனே எனக்கு இங்கே நம்ம சேர்ந்து நம்ம தெய்வத்தை அடைஞ்சிடணும். இதுக்கு முன்னாடி நான் நிறைய சாவுங்களுக்கெல்லாம் போயிருக்கிறேன் இல்லை, வெளி உலகத்து சாவெல்லாம் நிறைய பார்த்துருக்குறேன். அது எப்படின்றது தெய்வம் உத்தரவு பண்ணுற மாதிரியே நம்ம நேரில் பார்த்ததுனால இதிலிருந்து நம்ம தப்பிக்கணுமே அப்படின்றத வச்சு நான் இங்கே வந்து சேர வந்தேன். சேர வரும்போது தெய்வம் அவங்க ஆசனத்தில் இருக்காங்க. வணக்கம் பண்ணிட்டு, தெய்வமே என்னையும் சபையில் சேர்த்துக்கணும் அப்படின்னு கேட்குறேன். ஏன் என்னத்துக்கு சேர்ந்துக்கிற சபையில் அப்படின்ட்டு கேள்வி கேட்குறாங்க. என்னை எமங்கிட்டேருந்து காப்பாற்றுங்க தெய்வமே, நான் அதில் கிட்ட மாட்டிக்கக்கூடாது தெய்வமே கேட்குறேன். சத்தியமாக நடப்பியா? நடக்க வந்து புகை பிடிக்கிற? இல்லை தெய்வம், அதெல்லாம் இல்லை. சரி போ சேர்ந்துக்கோ அப்படின்னு அவங்க உத்தரவு கொடுத்தாங்க. அதற்பால் சேர்ந்த காஷாய தீட்சை பெற்றேன், பிரம்மோபதேசம் பெற்றேன், பல மேல் தீட்சைகள் அவங்க அருளினார்கள். அப்போது இதெல்லாம் யாரால் வந்தது அப்படின்னு ஒரு கேள்வி. உலகத்தில் பல பேர் பல வகைப்பட்ட மெஞ்ஞான சம்பத்துக்கள் வந்தது, பீடங்கள் வந்தது, எல்லாமே வந்து நூல் எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. பதினைந்து சித்தர் நூல், வள்ளல் பெருமான் நம்ம பெரியப்பா அவங்க நூல், மாணிக்க வாசகப்பிரான் அவர்கள் எழுதின நூல் எல்லாம் எழுதி எழுதி வச்சாங்க. உலகமெல்லாம் படிக்குதா இல்லையா? இன்னைக்கு எல்லாம் படிக்குது. அவங்களுக்கு செயல் யார் கொடுக்கறது? கொடுக்க முடியல. படிக்கிறதோட சரி, பாடுறதோட சரி, அங்கே கொடுக்குற சுண்டல் கிண்டல் வாங்கி தின்ட்டு போகிறதோட சரி. இன்னைக்கு நிலவரம் அதான். அப்படி இருக்கும் பட்சத்தில் குருன்னா யார், அவங்களுடைய செயல் என்ன அப்படின்னு பார்த்தா, குருன்னு தெரிறதுக்கு இவனுக்கு தெரியாது. குரு யாரு எப்படி இருப்பாங்கன்றது இவனுக்கு தெரியாது. அப்போ குருன்னு சொன்னால் என்ன குரு? தெய்வத்துமா என்ன குரு குருன்னு பார்க்குறான், அதான் குருன்னு அவங்க தெய்வம். ஆனால் குரு அப்படி என்றால் இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு கொண்டு செல்பவர்கள் தான் குரு. அந்த குரு உன்னை வந்து யமன் எல்லையிலும் உன்னை மீட்பித்து அந்த பரமபத வாழ்க்கையில் சேர்த்து வைப்பவர்களே குரு. இது நம்முடைய வாக்கியங்கள் நிறைய யமபட கோடா இது குரல் இருக்குது, எல்லா நூலையும் நம்ம நூலில் வச்சுருக்காங்க எல்லாமே. அதேமாதிரி தேடு குடும்பத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா, வாரும் உலகீரே செயற்றுரை தேரும் புவியேரே புவியீரே வருமொரு பெருமொழி அது குருநெறி முறை வழி. வருமொரு பெருமொழி அது குருநெறி முறை வழி. அந்த முறை இறைவன் இட்ட கட்டளை, ஆசான் இட்ட கட்டளை, குரு பெருமான் விட்ட கட்டளை, அதில் நடந்தோமேயானால் அந்த மெஞ்ஞான சம்பத்து, அந்த மரணமிலா பெருவாழ்வு அவர்களுடைய கருணையினால நமக்கு கொடுக்குறாங்க. அப்போ குரு அப்படின்ட்டு நம்ம இப்படியெல்லாம் இருக்குதுன்னு சொல்லி நினச்சிக்கிட்டோம், தெரிஞ்சுக்கிறோம். இப்போ தெய்வம் அவங்க மெஞ்ஞானம் பெறத்துக்கு முன்னே பன்னெண்டு குருமார்களை சந்தித்து பல வகைப்பட்ட துன்பங்களை அனுபவிச்சிருக்காங்க. அவன் சொல்கிறதெல்லாம் கேட்கறது, கடைசியில் பார்த்தா ஒன்றும் இல்லை, பலன் இல்லை.
சொல்றதெல்லாம் செய்யறது.
அவங்க செயலுக்கு கொண்டு வந்தாங்க, அவன் சொல்கிறத செயலுக்கு கொண்டு வந்தாங்க. அதை பார்த்தா அவன் ஓட்டம் பிடிச்சான், ஏதுடா இவன் கிட்ட இருந்தால் நம்ம மாட்டிக்க போகிறோம், நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அதுமாதிரி ஓடினவங்க எத்தனையோ பேர். இதெல்லாம் வந்து அவங்களுடைய திருவாயிடத்துலேருந்து நம்ம கேட்டு கேட்டிருக்கோம். குரு அப்படின்னாக்கா அடையாளம் சொல்கிறாங்க, அவர்களுக்கு மூச்சோடாது, அவர்கள் கண்கள் இமைக்காது, ம் அவங்களுக்கு முதுகில் ஒரு மச்சம் இருக்கும், அவங்க மூக்கில் ஒரு மச்சம் இருக்கும். இப்படி சில இதெல்லாம் குருவுக்கு அடையாளம்லாம் சொல்கிறாங்க. நம்முடைய தெய்வத்துக்கு இதை விட மேம்பட்ட ஒரு அடையாளம் என்னன்னு கேட்டாக்கா, சர்வ சன்னதங்களும் பெற்று வந்த அடையாளம் ஒன்று இருக்குது. அதுதான் அவங்களுக்கு பேர் சர்வ சன்னதாராங்கிறதர் அப்படின்னு பேர் தெய்வத்துக்கு. எத்தனையோ பேர் வந்தவங்கெல்லாம் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஆயுதம் தான் பெற்றாங்க. பல மதங்கள் வந்தது. சைவ மதம் வந்தது, வைஷ்ணவ மதம் வந்தது, இஸ்லாமிய மதம் வந்தது, இயேசு பிரான் அவங்களை ஏற்படுத்தின கிறிஸ்தவ மதம்லாம் வந்தது. ஆனால் ஒவ்வொரு மதத்துக்கும் ஒவ்வொரு தலைகர்த்தர் வந்தாங்க, ஒவ்வொரு மதத்தை ஏற்படுத்தினாங்க. அவங்களெல்லாம் ஒவ்வொரு ஆயுதம். சுப்பிரமணிய பெருமான், இதில் பல வகைப்பட்டவங்க விஞ்ஞானிகளாக வராங்க.
அஞ்சு சன்னதுக்குள்ளதான் பற்றி
ஆமாம், அதுக்குள்ளே தான் பெற்றாங்க. அது மேற்கொண்டு யாரும் பெறலை. ஆனால் இவங்க தான் வந்து முழுக்க முழுக்க நின்று அது என்னதான் நடக்குது பார்த்துருவோன்றது முனைப்பாக நின்று போய் பிடிச்சி பிடிச்சி அந்த உலக அவங்களுடைய எது அந்த ஆதிக்கு முன் ஆதி அப்படின்னு சொன்னாங்க பாருங்க. அந்த நிலையில போய் நின்று பார்க்கும்போது எம்மை தவிர யாருமே இல்லை. அதுதான் ஆதிக்கு முன் ஆதி. அதுதான் தெய்வம் கண்ணியில் எடுத்து வச்சாங்க. கான்மூளை ஆதிக்கு முன் ஆதியாம் அப்படின்னு உத்தரவு பண்ணாங்க. அவங்கள தான் தெரியப்படுத்தாங்க, தொட்டு காட்டுறாங்க.
திருமேனி தொட்டு காட்டுவோம்.
இப்படி இருக்கும்போது அப்படியாப்பட்ட ஆதிக்கு முன் ஆதியாகிய குருவை நாம் அனந்தாதி தேவர்களாகிய நாம் அடைந்திருக்கிறோம். அந்த குரு கிட்ட கட்டளையில நம்ம நடக்கணும். வெளியில பார்த்தோம்னாக்கா குரு குருன்னு சொல்லிட்டு எல்லாம் மடி தொடரணும் தான் இருக்கான். அதில் லௌகீகத்தை கற்பிக்கிற குரு சூசக குருன்னு பேர், சூசக குருன்னு பேர். லௌகீகத்தை கற்றுக் கொடுக்குறவன் பேர் சூசக குரு. வர்ணாசிரம தர்மத்தை கற்பிக்கிறவன் பேர் வாசகன்னு பேர். பஞ்சாட்சரம் முதலிய மந்திரங்களை வாயினால் சொல்றதுன்னு பேர் போதக குருன்னு பேர்.
அதாவது மோகனம், மாயை, வசியம் முதல்ல சொல்கிறவன் பேர் நிஷது நிஷித நிஷிக குருன்னு பேர், நிஷித குருன்னு பேர். அடுத்து சங்கடங்களுக்கு இருப்பிடமான சம்சாரத்தை அனித்தியம் என்று உணரச் செய்பவர் விகிதன் என்று பெயர், குரு விகித குரு என்று பெயர். தத்துவமசி முதலாகிய வாக்கியங்களை உபதேசித்து பவரோக நிவாரணைக்கு வழிகாட்டுபவர், அவங்களுக்கு பேர் காரணகுருன்னு பேர். இப்படி இந்த குருவெல்லாம் வந்து அந்தந்த வேலையை செஞ்சுட்டு விட்டுருவாங்க. ஆனால் அந்த மேல்நிலைக்கு செல்லக்கூடிய வழி தெரியாது. இதை கொடுக்குறவங்க யாருன்னு கேட்டீங்கன்னாக்கா, சந்தேகங்கள் எல்லாவற்றையும் அடியோடு நிவர்த்தி செய்ய வல்ல வல்லவரும், ஜனன மரண பயத்தை அடியோடு இல்லாமல் செய்பவரும் விளங்குபவரே பரமகுருன்னு பேர் அவங்களுக்கு. அவர் சொல்படி புரளாதவனாக ஆகிவிட்டால் ஜனன மரணம் கிடையாது. அப்போ நம்ம குரு யாருன்னு கேட்டாக்கா, அந்த ஆதிக்கு முன் ஆதியாகி இருந்த அந்த ஆதி பரமகுரு அவங்க தான் வந்து நமக்கு குரு பெருமானா வந்திருக்காங்க. இந்த செயல் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, இந்த மரணமில்லா பெருவாழ்வு செயல் வந்தது பார்த்தோம்னாக்கா அவ்வளோ எளிதில் ஒன்றும் கிடைக்கிற மாதிரி இல்லை. நம்முடைய தெய்வம் காலத்தில் வரைக்கும் குருபிரான் அவர்களை தொடர்ந்து அவர்கள் பாதையிலேயே நடந்து அவர்களையே நினைந்து போய் கொண்டிருந்தால் பன்னெண்டு வருடங்கள் பொறுத்து அந்த மெய்ப்பொருளை அவர்கள் நினைவார்கள். அவங்களுடைய நினைவில் நினைத்தவுடன் பின் சென்று கொண்டிருக்கிற சீடனாகிய மாணாக்கன் நினைவிலிருந்து அதை பெற்றுக்கொள்கிறார்கள். இது தெய்வத்தினுடைய காலத்தில் வரைக்கும் இருந்தது. ஆனால் தெய்வம் அவங்களுடைய பெருங்கருணை பேரிரக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இதை நாம் பெற்றுவிட்டோம், இந்த பெருஞ்செயல் நம்ம கைக்கு வந்துருச்சு, இதற்காக பல முனைப்பான தவங்கள்லாம் செஞ்சு சகலத்தையும் ஜெயிச்சிடுறாங்க. தெய்வம் எல்லாத்தையுமே ஜெயிக்கும், உலகமே அவங்களுது, சகலத்தை உற்பத்தி பண்ணுறது அப்புறம் எல்லாமே பார்த்தா ஆதிக்கு மூணு ஆதி அவங்களுக்கு தான், ஆதி நான் தான் வந்துட்டாங்க. அவங்க ஒரு பெருங்கருணை பேரிரக்கத்தால் இதை நம் பேச்சை கேட்பவர்களுக்கு, நம்மை அண்டியவர்களுக்கு நம்ம இதை கொடுத்து அவங்கள நல்ல நிலைக்கு, அந்த மேல்நிலைக்கு ஏற்றினால் என்ன? அதுதான் சொல்கிறாங்க. என் தேகம் போல் தானே உன் தேகம், நீ வந்து இந்த மரணத்தில் மாட்டிக்க கூடாதே, அப்படி மாட்டிக்கிட்டா உனக்கு கடைசியில் நரகத்தில் தள்ளுறதுக்கு யமன் வந்து விடுவானே. முதல்ல நரகம் அப்புறமா இருந்தால் கூட யமன்கிட்ட இருந்து முதல்ல தப்பிக்கணுமே. எழுபதாயிரம் வேதனைகளை செய்யக்கூடியவன் யமன் அப்படின்னு உத்தரவு பண்ணிக்கிறாங்க.
அப்போ அதுக்கு துணையாள்னு பார்த்தாக்கா நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு பேர் துணையாள் இருக்காங்களாம். யாருக்கு? யமனுக்கு. யமனுக்கு.
நமனும் நமக்குள்ளதானே.
ஆ அப்போ அந்த யமனை மிகக்கக்கூடிய செயலை நாம் பெற வேண்டுமானால் நமது தந்தையாகிய சர்வ சன்னதலாங்கி சன்னதாலங்கிருத குருவாகிய எம்மான் சாலை ஆண்டவர்களின் சொற்படி நடந்து புரளாதவனாக இருந்து நாம் எல்லோரும் அந்த மெய்ப்பயனை அடைவோம் என எனது நாதன் ஸ்ரீ ஜெகநாதனாம், எனது குரு ஸ்ரீ ஜெகத்குருவாம், எனது ஆத்மாவே சகல பூதங்களின் ஆத்மாவாம். ஆதலால் அத்தன்மைய ஸ்ரீ குருவிற்கு நமஸ்காரம். அண்ணா அவங்க பேசும்போது பத்தாவது அவதாரம் எதுன்னு அனந்தர்கள் கண்டுபிடிக்க முடியல அண்ணா பேசினாங்க. அதில் இதுக்கு பதில் சொல்றாங்க. தாயுமிலி தந்தையுமிலி தாந்தனியேன் காணேடி அப்படின்னு ஒரு வாக்கியத்தை சொல்லி இறுதி காலத்தில் பிரளயம் நடத்தும் போது பிரளயமெல்லாம் முடிஞ்சு அவங்க பரிசுத்த அவங்க சுயம்பு வடிவம் தோன்றும். அதுதான் வந்து பத்தாவது அவதாரம் கல்கி அவதாரம். மெய்யுலகத்தை படைக்கக்கூடிய அவதார மூர்த்தியாக வருகிறார்கள். பத்தாவது பதில் இல்லை இருக்குது. அந்த சுயம்புதான் பத்தாவது கல்கி அவதாரம். அதுக்காக தான் இங்க சொல்றாங்க பாருங்க. இந்த எல்லை உலகத்தை எல்லாம் விழுங்கி நிற்கின்ற எல்லை. இதன் பெயர் மெய்நகரம். இந்த மெய்குருபிரானை சந்தித்தால் மறுபிறப்பு என்னும் தேவப்பிறப்பில் ஆக்கி உயிர்ப்பித்து எழுப்புவார்கள். அவர்கள் உனக்கு அன்பினுடைய ரகசியத்தையும் மெய்த்துறவினுடைய ரகசியத்தையும் அறிவிப்பார்கள். அப்போதுதான் அவர்கள் இந்த உலகங்களை எல்லாம் கடந்தவர்கள் என்று உனக்கு நிச்சயமாக தெரியும். அந்த சத்குருபிரான் தான் பத்தாவது அவதாரமாகிய கல்கி அவதாரம் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி எமது முத்தி பேருரை தொடரும் என அமர்கிறேன். நன்றி, நமஸ்காரம்.
Meivazhi மீனாட்சி சுந்தரம் அவர்கள் இந்த தேடு உலகத்தை உருவாக்கியது நமது குருபிரான் அவர்கள்தான். அந்த தேடுகூடத்தில் ஒரு ஆர்வமோ ஒரு ஆத்திரமோ உருக்கமோ ஒருத்தர் அப்படி ஒரு வினா இல்லை அப்படின்னு சொன்னதுக்கே ஒருத்தருக்கு ஈட்டி மாதிரி இருக்கு. ஏன் அது இல்லை, ஒரு சொத்து உரிமை, இது உரிமை, இது பார்த்தது. அதாவது அது தேடல அப்படி இருக்குதுன்னு சொல்றாங்க. அதை பார்த்தா அந்த உரிமை ஒரு சகோதரனுடைய ஒரு இதுல ஒண்ணுக்கு ஒண்ணு பின்னி வரும். அந்த ஒரு ஆர்வமோ அந்த ஒரு ஆத்திரமோ அதுதான் இந்த மெய்க்கு என்ன முதலுன்னா எப்படி இருக்குது சொல்றாங்க. இருவாரம் பசி கிடந்த பெருவாய் வேங்கைன்னுவாங்க. இந்த மெய்க்கு ஒண்ணு வந்துடுதுன்னா அந்த ஆத்திரத்தை எடுத்து காட்டுறாங்க.